நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் அதிகாரம் 41வது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: எளியவனையோ அவனுடைய சிறுமையிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுத்து அவனை என்ன செய்கிறாராம்? உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை எல்லாம் கர்த்தர் மந்தையை போல் ஆக்குகிறாராம். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்களேன். எளிமையானவனையோ கர்த்தர் என்ன செய்கிறாராம்? அவன் தூக்கி எடுக்கிறாராம். அவன் சிறுமையிலிருந்து தூக்கி எடுத்து அவனை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு வைத்து, அதோடு விடாம அவனுடைய வம்சங்களை எல்லாம் மந்தையை போல பெருக பண்ணுகிறாராம். நீங்க ரொம்ப எளிமையா இருக்கீங்களா? உங்களை ரொம்ப சிறுமைப்படுத்துறாங்களா? எல்லா விஷயத்திலையுமே உங்களை ஒதுக்கி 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 வைக்கிறாங்களா? ஆமே, நீங்க 40வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்களா, பிரபுக்களுக்கு கூட அப்படி கிடையாதாம். பிரபுக்களை கூட இகழ்ச்சியா நினைப்பாங்களாம், இகழ்ந்து அவங்களெல்லாம் ஓரம் கட்டுவாங்களாம். ஆனா எளிமையானவனையோ அவனுடைய சிறுமையிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க ரொம்ப எளிமைப்பட்டிருக்கலாம், எளிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். சில பேர் உங்களை எளிமை நேரம் கொண்டு போயிருக்கலாம், உங்களை சிறுமைப்படுத்திருக்கலாம், உங்களை ரொம்ப கேவலமா ரொம்ப சீப்பா உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கலாம். அட இவெல்லாம் என்ன சீ அப்படிங்கிற இடத்துல கூட உங்களை வச்சிருக்கலாம். ஆனா நன்றாக கவனிங்க, கர்த்தர் எப்படி உங்களை வைக்கிறார் தெரியுமா? மனுஷங்க எங்க வைக்கிறாங்க நீங்க பார்க்காதீங்க. ஐயோ என்ன ரொம்ப கீழ்த்தரமா பாக்குறாங்களே, என்ன ரொம்ப எளிமையா பாக்குறாங்களே, என்ன மோசமா பாக்குறாங்களே, என்ன மோசமா பேசுறாங்களே, என்ன மோசமா நடத்துறாங்களே, அதை பத்தி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எளிமையானவனேனோ கர்த்தர் அவனுடைய சிறுமையிலிருந்த தூக்கி உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிறார். பிரபுக்களுக்கு இல்லாத ஒரு ஸ்தானம், ராஜாக்களுக்கு இல்லாத ஒரு ஸ்தானத்தை தேவன் எளிமையா இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் செய்கிறார். அதுதான் ரொம்ப பியூட்டியான விஷயம். ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க விசுவாசிப்பீங்கன்னா உங்க சிறுமையை கர்த்தர் பார்த்து, உங்க எளிமையை கர்த்தர் பார்த்து நிச்சயமா ஒரு உயர்ந்த அடைக்கலத்துல, யாருக்கு முன்னாடி நீங்க சிறுமைப்படுத்தப்பட்டீங்களோ, யாருக்கு முன்னாடி ரொம்ப சிரிக்கிற மாதிரி இருந்துச்சோ, யாருக்கு முன்னாடி உங்களை இகழ்ந்தாங்களோ, பாத்தீங்களா, கோலியாத்து தாவீது ரொம்ப இகழ்றான். டேய் நீ வாடா, நான் உன்னை ஒரே அடி அடிச்சு சாகடிக்கிறேன், இன்னைக்கு நான் கழுகுகளுக்கெல்லாம் உன்னை ஆகாரமா போடுறேன்னு சொல்லி ரொம்ப இகழ்ந்தான்.
ரொம்ப இகழ்ந்தான். எளிமையா இருக்கிறான், சின்ன பையனா இருக்கிறான், இவனுக்கு யுத்தம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா ரொம்ப சீப்பா பார்த்தான் பாருங்க. ஆனா வானத்திலையும் பூமியிலையும் வாசம் செய்து கொண்டிருக்கிற கர்த்தர் அவ மேல இருக்கிற அபிஷேகத்தை காட்டினார். ஏய், பார்க்கிறதுக்கு அவன் சின்னவனா இருந்தாலும் பெரிய தேவன் ஆகிய நான் அவனுக்குள்ளே வாசம் செய்கிறேன் என்று சொல்லி அவன் சிறுமையையும் அவன் எளிமையும் கர்த்தர் மாற்றி போட்டு உயர்ந்த அடைக்கலத்திலே ராஜாவுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த நிலையில கர்த்தர் தாவீதை கொண்டு போனார். இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு ஐயா, நடக்குமா? நிச்சயமா நடக்கும். நீங்க விசுவாசிப்பீங்கன்னா உங்க சிறுமையை கர்த்தர் மாற்றுவார், உங்க எளிமையான காரியத்தை கர்த்தர் மாற்றுவார். ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? அன்னன்றைக்கு நான் சம்பாத்தியம் பண்ணி அன்றன்றைக்கு காலி பண்ணிடுறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒன்னும் ரொம்ப லக்ஸுரியா நான் வாழ்ந்ததே கிடையாது, நான் பயன்படுத்துகிற எல்லா பொருட்களும் ரொம்ப விலை உயர்ந்தது, ரொம்ப குறைந்த விலை குறைந்த பொருட்களை நான் பயன்படுத்துகிறேன், ரேஷன் அரிசி தான் சாப்பிடுறேன், ஒரு நல்ல ட்ரெஸ் கிடையாது, நல்ல ஒரு வாகனம் கிடையாதுன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்க எளிமையை பார்த்து உங்க சிறுமையிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்துல வைக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கார். உயர்ந்த ஸ்தானத்துல வைக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அது உங்களோட மட்டும் விடாம பாருங்க, உங்களை மட்டும் கர்த்தர் ஆசீர்வதிக்கல. நல்லா கவனிக்கணும். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஏதோ கண் துடைப்பா நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, நம்முடைய வம்சங்களை ஆசீர்வதிக்கிறவர், நம்முடைய தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறவர். உங்க பிள்ளைகளை கர்த்தர், உங்களுடைய ஜெனரேஷனை, உங்க தலைமுறையை கர்த்தர் மந்தைய போல பெருக பண்ணுகிறாராம். எப்படிப்பட்ட நிலையில தெரியுமா? நீங்க இருந்தீங்களா அந்த எளிமையான வழியில கிடையாது, நீங்க இருந்தீங்களா அந்த சிறுமையான வழியில இருந்து கிடையாது. உங்களை கர்த்தர் உயர்த்தி வச்சார் பாருங்க, உயர்ந்த அடைக்கலத்துல, உயர்ந்த ஸ்தானத்துல வச்சார் பாருங்க. அங்க அந்த லெவல்லையே உங்க சந்ததியை ஃபுல்லா கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாராம். உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க விசுவாசிப்பீங்கன்னா நிச்சயமா பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப இருக்கக்கூடிய சிறுமையை பார்த்து கண் கலங்காதீங்க, இப்ப இருக்கக்கூடிய எளிமையை பார்த்து கண் கலங்காதீங்க. உங்களை ரொம்ப சீப்பா நினைச்சிருக்காங்க, கலங்காதீங்க. உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிறவர், உங்களை ஆளுகை செய்கிறவர், உங்களுக்காக யாவையும் செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். விசுவாசிப்பீங்கன்னா பெற்றுக்கொள்வீங்க. உங்களுக்கு அறியாத காரியத்தை, உங்களுக்கு தெரியாத விஷயத்துல, நீங்க அந்த ஸ்தானத்தை கூட யோசிச்சு பார்க்காத இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வைப்பார். உங்களை கர்த்தர் உயர்த்தி வைக்கும் பொழுது எல்லா கண்களும் பார்த்து ஆச்சரியப்படும். இவனா, இவனா, இவனுடைய பிள்ளைகளா இந்த ஸ்தானத்துக்கு வந்தாங்க, இவங்களுடைய பிள்ளைகளா இந்த பொசிஷன்ல இருக்கிறாங்க, இவங்களுடைய பிள்ளைகளா இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி எல்லா கண்களும் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு கர்த்தர் உயர்ந்த இடத்துல கொண்டு வைப்பார். விசுவாசிங்க. இந்த நாள் முழுவதும் அதையே தியானிங்க.
உங்க சிறுமையை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்க எளிமையான வாழ்க்கையை குறித்து கவலைப்படாதீங்க. எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட விதத்திலிருந்து உதவி செய்கிற ஒருவர் இருக்கிறார். அவரை விசுவாசியுங்கள். நிச்சயமாய் நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.